இனிமேல் Sunday ஒட்டடையும் முட்டை கறியும் தான் செய்யணும்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். எதுக்காகனா ஒரு அடுப்பு வந்து பற்ற வச்சுட்டு ஓட்டடை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் சோறு செஞ்சுக்கலாம், அதனால தான். ஸோ இதை கேரளாவில் வந்து ஓட்டடைன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ நிறைய வீடியோவில் ஓட்டடை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். இருந்தாலும் ஒன் டைம் சொல்கிறேன். நைட்டே பச்சரிசி வந்து ஊற வச்சுட்டு காலையில் நல்லா கழுவிட்டு அது கூடவே கொஞ்சமாக சோறு, தேங்காய் இதை சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவு இப்போ உப்பு சேர்த்துக்கிட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயும் சேர்த்துட்டு தோசை மாவு பதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மாவு ரெடியாக்கி வச்சுட்டு ஓட்டடை சட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்லா அடுப்பில் வச்சு சூடு ஆனதுக்கப்புறம் ஒரு குழி கரண்டி அப்படியே ஊற்றிட்டு மூடி போட்டு வேக விட்டு எடுத்தால் சூப்பராக வந்து ஓட்டடை ரெடி ஆகிடும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஓட்டடை வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் இந்த சட்டியில் சுட்டு எடுத்தால் மட்டும்தான் வரும். இதே சட்டியை கேஸில் வச்சு சுட்டிங்கன்னா ஓட்டடை வராது. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சைட் டிஷ்ஷாக நான் முட்டைக்கறி தான் வச்சு சாப்பிட்டேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.